பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரி கண் முழிச்சிட்டாங்க. நீங்கள் பார்க்குறவங்க போயிட்டு பாருங்கன்னு சொன்னதும் உடனே பாக்கிய பதறி போயிட்டு ஓடி போகிறாங்க. ஓடி போயிட்டு, அத்தை என்ன அத்தை உங்களுக்கு, எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அத்தை? உங்கள் மேலே நான் எந்த அளவுக்கு அன்பாக பாசமாக இருக்கேன், எனக்கு குடும்பமே எதுவுமே கிடையாது, நீங்கள் தான் எனக்கு எல்லாமே நான் நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் நீங்கள் எனக்கு இப்படி ஒரு முடிவு எடுப்பீங்களா அத்தை? என்னை விட்டு போகணுன்ற அளவுக்கு நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்களே, நான் பசங்களோட லைஃப் நல்லா இருக்கணுன்றதுக்காக தானே அத்தை இதை செஞ்சேன், இதை நீங்கள் புரிஞ்சுக்கலையேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும், அப்படி இல்லைம்மா, நான் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டேன், எழில் வந்து லைஃப் நல்லா இருக்கணுன்றதுக்காக தானே நான் இப்படி ஒரு முடிவு எடுத்து நல்லா சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. சரி விடு, இனி உங்களுடைய பசங்களோட லைஃப்பில் நான் எந்த இன்டர்ஃபியரும் பண்ண மாட்டேன். நீங்கள் எல்லாரும் இந்த அளவுக்கு வருத்தப்பட்டதை பார்த்ததும் நீங்கள் எல்லாரும் என் மேலே எந்த அளவுக்கு அன்பு பாசை வச்சிருக்கீங்கன்னு எனக்கு புரிஞ்சது. நான் பண்ணது தப்பு தான், அதிக பிரசங்கத்தனமாக பண்ணிட்டு என்னுடைய தப்பை நான் திருத்திக்கிறேன். எழிலுக்கு எப்போ குழந்தை பெற்றுக்கணும்னு தோணுதோ பெற்றுக்கட்டும், நான் எந்த விஷயத்துலையும் நான் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி ஈஸ்வரி அழுகிறத பார்த்ததும் பாக்கியம் ஒரு பக்கம் பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுறாங்க. இப்போ நம்ம எழில் ஒரு வழியாக பாட்டி மனசு மாறிட்டாங்க. இனி அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணாமல் தேவையில்லாத விஷயத்துக்கு சண்டை போடாமல் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எழில் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. ஆனால் ஈஸ்வரி எப்படி மாற போகிறாங்கங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.